எல்லா மிகப்பெரிய சாதனையும் காலத்தில் நிகழ்வது, நேரத்தில் அல்ல. காலம் நேரமாக மாறாமல் இருக்க வேண்டுமென்றால் தள்ளி போடுவதை நிறுத்துங்கள். புரிந்துவிட்ட ஒரு சத்தியம் வாழ்க்கையாய் மாறும் வரை அதை நோக்கி செயல்பட்டு கொண்டே இருப்பவன் சந்நியாசி. உங்கள் வாழ்க்கையை பற்றிய உயிர் நினைவுகள் காலம் சார்ந்து ஆழமான முடிவுகளை எடுத்தவர்கள் நேரம் சார்ந்து செயலை செய்தாலும் செய்யாவிட்டாலும் உலகத்தின் மீது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள். அவர்கள் செய்கின்ற செயல்கள் சில செயல்களாக இருந்தாலும் கோடிக்கணக்கான பேரை வழிநடத்துகின்ற, வாழ்வளிக்கின்ற செயலாக இருக்கும்.